ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விட நம்ம பார்க்க போகிறோம்னா இது ஒரு night to morning routine vlog தான். காலையில் என்னுடைய கிச்சன் வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்காக நைட்டே சின்ன சின்ன வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதை தான் வந்து அப்படியே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் இதில் வந்து ஒரு சிம்பிளான ஒரு வத்தல்லாம் போட்டு ஒரு பருப்பு குழம்பு வந்து வச்சுருக்கிறேன். அந்த ரெசிபி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க.
பார்த்திங்கன்னா இது இந்த வாழைக்காய் சீவுற கட்டை இருக்கு இல்லைங்களா, அது அது ஒரு சைடு இருக்கிறது வந்து எப்போவே பிச்சு உடஞ்சி போச்சு. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பஜ்ஜிக்கு வாழைக்காய் சீவுறது, அதுக்கப்புறம் சிப்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கு சீவுறதுலாம் இந்த இதில் தான் நான் வந்து செய்வேன். இது வாங்கி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசில் வாங்கினது, ரொம்ப பழசாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நல்லா சீவும், தூக்கி போடுறதுக்கு மனசு வரல, அதனால் அதை வந்து நல்லா யூஸ் பண்ணுறேன். இதில் தான் நான் எப்போதுமே வந்து முட்டைக்கோஸ் வந்து சீவிக்கிறது, பொரியலுக்காக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸுக்கும் சரி முட்டைக்கோசு இதில் தான் சீவுவேன். எல்லாத்துக்குமே இதில் தான். சட்னி அரைக்கிறதுக்கு இதில் சீவிக்கிட்டோம்னா சீக்கிரம் வந்து வதங்கிடும். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுங்களான்னா தெரியல, பாருங்கள், நல்ல பூ போல் இருக்குங்க. சீவுறதுக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். இது எங்கள் சாதனம் ஆசைப்படுவா இது சீவுறதுக்கு. இருங்க நான் சீவிட்டு காமிக்கிறேன். நீள குட்டி குட்டியாகவும் வேணும்னாலும் நம்ம மெலிசு மெலிசாக கட் பண்ணிட்டு சீவிக்கலாம். இருந்தாலும் இதுமாரி மொத்தமாக பிடிச்சிட்டு சீவும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் ஃப்ரெஷ்ஷான முட்டைக்கோஸில் சீவுனிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். கொஞ்சம் வதங்கிடுச்சுன்னா வரும், இருந்தாலும் சீவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். நான் இப்படி தான் வந்து நான் முட்டைக்கோஸ் வந்து சீவிக்கிறது. எவ்வளோ பேர் நீங்கள் இதுமாரி வந்து இதேமாரி இந்த மெத்தடு யூஸ் பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே கத்திலெல்லாம் வராதுங்க எனக்கு கட் பண்ணுறதுக்கு, அதனால தான் நான் இப்படி சீவிக்கிறது. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், அதுக்கு தான் இப்போ வந்து சீவிட்டுருக்கேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ போல் இருக்கிறதுனால எங்கள் வெற்றி குட்டி எங்கள் சாதனம் அப்படியே சும்மாவே அள்ளி இது வந்து சாப்பிடுவாங்கங்க. அதுங்க என்ன தெரில, அதில் என்ன டேஸ்ட் இருக்குதோ தெரில, சும்மாவே சாப்பிடுங்க. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ மெலிசாக பூ பூவாக இருக்குது பாருங்கள். இது சீவுறதுக்கும் ஆசையாக இருக்கும். ஏ எங்கள் வெற்றி குட்டி வந்து எடுத்துகிட்டு போகிறானே, வெற்றி இன்னும் வேணுமாடி? இது நாளைக்கு செய்கிறதுக்கு தாங்க இப்போவே வந்து சீவிக்கிறேன். ஏன்னா ஸ்டாண்டு வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகிடும். அவசர அவசரமாக காலையில் சமைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், நைட்டு சீவிக்கிறது.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆவிலே டக்குன்னு வெந்துடும். பொரியலுக்கெல்லாம் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தண்ணியிலே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே பாசிப்பருப்போ இல்லை கடலைப்பருப்போ போட்டு நல்லா அது ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா கடைசியாக அந்த முட்டைக்கோஸை போட்டு அப்படியே ஒரு கொதி தாங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிடுங்க. சில நான் அப்படி தான் வந்து செய்வேன். சில பேர் வந்து தண்ணி வடிகட்டினா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடுமேம்பாங்க. அதை எங்கள் வீட்டில் அப்படியே செஞ்சு பார்த்து பழகுனதுனால நான் அதே மெத்தடில் தான் வந்து செய்கிறேன். நாளைக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை போட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான அது ஒரு குழம்பு. இது ஆல்ரெடி ஒரு விலாகில் சொல்லியிருந்தேன். ரெஸ் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன்னு ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க.
அதுக்கு தான் வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். நாளைக்கு சமையலுக்கு தேவையானது இப்போயே வந்து எடுத்து வச்சிட்டோம்னா, ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். ப பருப்பு வேக வச்சுட்டு நான் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸி தான். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கூட ஆகுது அந்த குழம்பு வைக்கிறதுக்கு. நாளைக்கு இந்த குழம்பு வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து பண்ண போகிறேன். எங்கள் வெற்றி வந்து ரொம்ப நேரமாக வீடியோ எடுங்க விடுங்க எடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறேன். என்ன வீடியோன்னு தெரியல. வா இங்கே வேணாம், இங்கே வேணாம், வேர்க்குது, ஹாலுக்கு வா. உன்னை என்ன வீடியோ எடுக்கணும்? ம் வெடியா? பேப்பர் வெடியா? இருடா, ஒழுங்கா உக்காந்து பண்ணுடா.
அதுல ஓட்ட இருந்தா எப்படி வரும்?
ஓட்டையா இருக்குதாமே.
இது ஓட்டே இல்லையே.
அப்பிலேருந்து வீடியோ எடுங்க எடுங்க எடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறேன் எங்கள் வெற்றி குட்டி. இது யார் கற்றுக் கொடுத்தது உனக்கு?
ஸ்கூல்ல.
ஏய் சத்தம் கேட்டது, பேப்பர் வெடி. இது அம்மா வந்து உங்களை மாரி நானும் வந்து ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது இதெல்லாம் நாங்களும் ஸ்கூலில் விளையாடுவோம். இது மாரி செஞ்சு கரெக்டாக பண்ணுடி. அது நீ பிடிச்சிக்கிட்டீன்னா எப்படி வந்து அது வெளியில் வரும், அந்த சத்தம் கேட்கும். அதில் தான் ஓட்டை இருக்குது.
ஏய் வரும், ஓட்டை இருந்தாலும் பாருங்க.
பொறுமையா பொறுமையா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம. அக்கா குடி.
ஆ அக்கா அக்கா கீழே. எனக்கு இதே மாதிரி ஒரு பென்சில் வேணும்.
ம் சரி, நான் வாங்கி தரேன்,
வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி தரல.
நான் வாங்கி தரேன். உனக்கு டிப் பென்சில் அவசியம் இல்லை. நீ வந்து உன்னோட ஸ்ட்ரென்த்துக்கு வச்சு அழுத்தும் போது அது புட்டுட்டு போயிடுது எல்லாமே. அது எதுக்கு உனக்கு வேஸ்ட்டாக வாங்கி?
ஆ வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
அம்மா நீ பழசு வச்சிருந்தியா, அவன்கிட்ட ஒன்று கொடு.
அதெல்லாம் வீணா போயிடுச்சு தானே போச்சு.
வேற இல்லையா? சரி நான் வாங்கி தரேன்.
அதே மாதிரி.
அம்மா அம்மா மார்க்கெட் போகும்போது உனக்கு நான் வாங்கிட்டு வரேன்.
ம் அதே மாதிரி.
அதே கலர். ஓகே?
அதே கலர்ல இல்ல, வேற ஏதாவது.
ஆஹா.
வேறு கலர்லாம் இருந்ததாடி? சரி வேறு கலரில் வாங்கி தரேன். ஒரே கலரில் இருந்தோம்னா சண்டை போட்டுப்பீங்க. வேர்க்குது, போங்க ரூமுக்கு போங்க. இந்த ஃபேன் காற்றே உரைக்கல பாரு, கையை விட்டு சுற்றலாம் மாட்டுக்கு. போ ரூமுக்கு போய் ஃபேன் போட்டுக்கோங்க, அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏசிலாம் போடக்கூடாது, டேடி இப்போ திட்டு வர ஏசி போட்டால் வோல்டேஜ் போயிட்டு போயிட்டு வருது. இப்போ போட்டிங்கன்னா வீணாக போயிடும்.
ம்
ஆமாம், நைட்டுக்கு பத்து மணிக்கு மேலே போட்டுக்கலாம், அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் பவர். சரி போங்க ரூமுக்கு போங்க. அம்மா ரூமுக்கு போடாம
அம்மா டியூஷன் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டேடி. நீ தங்கப்பிள்ளடி, அம்மா ஹெல்ப் இல்லாமலே முடிச்சிட்டிங்களே. ஹிந்தியாங்க, ஹிந்தியாக இருக்கிறதுனாலயா?
ஆமாம்.
ஸ்கூல் ஹோம்ஒர்க்கும் ஒன்றும் இல்லை, நான் அம்மா பார்த்துட்டேன்.
இன்னைக்கு ரஃப் நோட் எடுத்துட்டு வரல.
சரி ஸ்கூலில் வந்து டிராயிங் காம்படிஷன் வச்சுருக்குறாங்க, எலிஃபண்ட் வரையணுமா, ஓனாகவே வரையணும். உனக்கு இருக்குதாமு? டுவெல் அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க.
வெள்ளா.
ஆ டுவெல்லு நாளைக்கு இல்லை, டுவெல் அன்னைக்கு தான். அவனுக்கு அவன் உனக்கு அம்மு ஈஸியாக எலிஃபண்ட் வரைய கற்றுக்குட்றா குழந்தைக்கு. தம்பி இந்த வாட்டி எது ப்ரைஸ் வாங்கிட்டு வாடி தங்கம்.
ப்ரைஸ்லாம் தர மாட்டாங்க.
அதான் சர்டிஃபிகேட்டு தான் சொல்கிறேன்.
ஆமாம் சரி.
ஓகே தம்பி எப்படியா?
ஓகே.
இதில் மூடி எங்கே? பர்பிள் கலர் மூடி இருந்தது எங்கே?
தெரியாது.
இங்கே இருக்குது. இந்த கொண்டா போய் ஃப்ரிட்ஜில் வச்சு.
தண்ணி அம்மா, நான் ஸ்கூல்ல இருந்து தண்ணியே குடிக்கலம்மா.
ஏன் குடிக்கல?
வாட்டர் பாட்டில் தண்ணி ஒன்றும் குடிக்கணுமா?
சரி இந்தா இது கொண்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. இது வேணாம், இது வந்து தட்டு போட்டு இங்கேயே மூடிக்கலாம்.
எப்படி நான் இதை வைப்பேன்?
கீழே வச்சுட்டு ஃப்ரிட்ஜு டோரை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா வைக்கணும்.
எனக்கு காரப்பூச்சி வேணும். எனக்கு காரப்பூச்சி வேணும்.
ஆ தரேன்.
காரப்பூச்சி இப்போவே வேணும்.
பார்த்திங்கன்னா கிச்சன் வேலை வந்து நைட்டு வேலை கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. இன்றைக்கி டிஃபன் வந்து தோசையும் உடச்சக்கடலை சட்னி தான் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வரும்போது இது முட்டையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு ஆளுக்கு ஒரு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருவேன். முட்டைக்கோஸ் பொரியல், சாதத்துக்கு அரிசி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். பருப்புக்கு வந்து பார்த்திங்க சரி குழம்புக்கு வந்து பருப்பும் எடுத்து வச்சுட்டேன். இது ரேஷன் பருப்பும் கடை பருப்பும் கலந்து தான் வச்சுருக்கிறேன். ரெண்டு பருப்பும் சேர்த்து தான் வந்து வைக்கிறேன். இது வந்து இப்போ இது அந்த வத்த குழம்பு வைக்கிறதுக்கு அது வத்தெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து எனக்கு ரசம் வச்சு நான் சாப்பிட்டேன்.
பாதாம்,
ரசம் வச்சு சாப்பிடணும் போல் இருக்கிறதுனால எல்லாமே அரைச்சி விட்டு ரசம் வச்சேன். பருப்பு தண்ணி ஊற்றாத ரசம். இது நாளைக்கு வரைக்குமே நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நாளைக்கு பருப்பு வேக வைக்கும்போது அந்த பருப்பு தண்ணி மட்டும் இதில் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா போதும். நானும் அவங்களும் வந்து ஊற்றி சாப்பிட்டுப்போம். இது நம்ம கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
மைதா,
இதுமாரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் கொஞ்சம் லேட்டாக எழுந்தால் கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லைங்க. டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வந்து ஒரு அடுப்பில் பருப்பு ஒரு அடுப்பில் ஒலையை வச்சு ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மாசித்தக்காய்
இதுமாரி க நைட்டுக்கே ஓரளவு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நம்மளுக்கு டென்ஷன் இல்லாமல் கடகடன்னு வேலையை முடிச்சிடலாம். மளிகை பொருளும் வாங்கிட்டு வந்தாச்சு, எடுத்து வச்சிட்ருக்காங்க வெட்டி வெட்டி.
என்ன பெரிய மூட்டை இருக்கு.
நாளைக்கு தான் இதை வந்து எடுத்து வைப்பேன். ஏய் டேட்ஸ் வந்துச்சு.
ஆ, இது வந்துச்சுமா பாதாம்.
பாதாம் எங்கே? பாதாம் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்றைக்கி தான் வாங்கியிருக்கு.
இது
எது? அது வேர்க்கடலை, பீனட்.
ஆ பொரிச்சு பாருங்க.
அது நான் வறுத்து வைக்கிறேன், அம்மா வறுத்து வைக்கிறேன். நான் ஃப்ரீ டைமில் அம்மா இப்போல்லாம் வெளில தம்பி, இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சேன் தம்பி.
இப்பவே வேணுமா?
இப்போ நைட் ஆயிடுச்சு, இப்போ படுக்க வேண்டியதான். ஆ ஆ அதுக்கு தான் நான் அங்கேயே வந்து நான் லிஸ்ட்டு சொல்லிட்டு வர்றது மாரி கொடுத்து வச்சாதான் அவன் இஷ்டத்துக்கு போடுறான்.
ஒரு ஸ்பூன். அடுத்த தடவை வந்து இதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோ அந்த இதில் போடுங்க, இதோட அதிகமாக இருந்தால் போட வேணாம்னு சொல்லிட்டு வரலாம்.
அம்மா ஹெல்ப் பண்றீங்களா? அம்மா,
வேணாம், அடுத்த வாட்டி என்கிட்ட கொடுத்துருங்க, நானே போய் வந்து லிஸ்ட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறேன் பகலில்.
அம்மா ஹெல்ப் பண்றீங்களா?
சரியா?
ம், நல்லாயிருக்கு.
ஹெல்ப் வேணும் எனக்கு.
ஆ எனக்கு ஒன்றே
அம்மா ஹெல்ப் வேணும்.
இதுதான் நான் கேட்டேன். நீங்கள் அந்த கொட்டை உள்ளதை வாங்கிட்டு வந்துடுறீங்க, அது எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
நீ சொல்லணும் கொட்டை இல்லாமல் வாங்கினா.
இதுதான் எனக்கு, இதுதான் லைன் ரேட்ஸ் தான் பிடிக்கும்.
அம்மா அம்மா
என்ன இது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி. அதோட
ம்,
ஹெல்ப் பண்ணுங்கம்மா.
எவ்வளோ போட்டிருக்கு? வாய் முழு வெற்றி கொஞ்ச நேரம்.
பெரிய மூட்டை இருக்கு.
என்ன இருக்குது அதில் இன்னும்?
அவ்வளோதான்.
அது இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். அரிசி தான் இருக்குது. செக் பண்ணுங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுங்க. ஹோம்ஒர்க் முடிச்சிட்டல?
ஆ முடிச்சிட்டேன்.
சரி கொடுங்க, நாலு ஊற வைப்போம்.
இது இரநூத்தம்பது ரூபா.
சரி நாலு ஊற வைக்கிறேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க பாதாம் வாங்குறதே இல்லை. இந்த மாதம் தான் வாங்க சொல்லியிருந்தேன். ஊற வச்சு காலையில் வந்து சாப்பிட்டுக்கிறது. எழுந்திரிச்சு அடித்தாங்க சீக்கிரமாகவே. ஏன் இன்னைக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு? ஆ அப்படி படுக்காத, அப்படி படக்கூடாது, குளத்தா விழும். ம் இன்னைக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சிச்சு என் தங்கம். குட் பை. தண்ணி குடிச்சிங்களா? சரி.
அந்த கஞ்சி தண்ணி.
ம் அப்புறம் சாப்பாடு வடிக்க போகிறேன், கஞ்சி தண்ணி தரேன்.
ஒரு அஞ்சு நாற்பதுக்கு தாங்க இன்றைக்கி வந்து எழுந்திருச்சேன். அப்புறம் எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் எழுந்துச்சி வரும்போது வெற்றிக்குட்டி எழுந்திச்சிட்டான்.
தெரியுமான்னு
சாதனா அதுக்கு முன்னாடி வந்து எழுந்திரிச்சிட்டா. ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எழுதுகிற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எழுதிட்டுருக்கிறேன். அடுப்பில் வந்து பால் தான் வச்சுருக்கிறேன். அவங்க எழுந்திருக்கும் போதே சாதனா எழுப்பி விட்டுட்டாங்க. அவங்க எப்போதுமே எழுஞ்ச காலையில் தியானம் பண்ணுவாங்க. நான் நைட்டே பூஜை ஷெல்ஃபில் க்ளீன் பண்ணி வச்சோம்னா தான் அவங்களுக்கு விளக்கேற்றுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம் ஸ்கூல்ல
பார்த்திங்கன்னா அடுப்பில் உள்ள வச்சாச்சு, பால் பொங்கிட்டுருக்குது. இன்னொரு அடுப்பில் வந்து இப்போ வந்து பால் இறக்கிட்டு பருப்பும் வச்சு விட்டுட போகிறேன்.
என்ன வேணும்? டியூஷன் ரஃப் அங்கே வச்சுருக்கேன் பாரு, நான்
சின்னதா வேணும்.
தரேன். ஆமாம் அப்பா எடுத்து தரேன். பாரு இங்கே வச்சுட்டாரு.
ம்
மூஞ்சிக்கு நேரம் புகைச்சல் வருது. வினோதினி அக்கா போட்டுட்டு இருக்கா.
அம்மா, எனக்கு அந்த கஞ்சி தண்ணி தருங்களா?
ம் தரேன்டா தங்கம், இப்போ தானே சாப்பாடு வச்சிருக்கிறேன், தரேன். நீ படி, இப்பயே குளிக்காத, ஒன் டைம் இருக்கு நமக்கு. நீ படி போய்
படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை.
டேபிள்ஸ் படி. சிக்ஸ் டேபிள்ஸ் வரைக்கும் தான் முடிச்சிருக்கோம். செவன் டேபிள் படி போ.
ம் ம்
காஃபி குடிச்சிட்டு காலையிலே செவன்த் டேபிள் படிச்சுன்னா சீக்கிரம் மைண்டில் ஏறும்.
ம்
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 பருப்பு வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நல்லா வந்து அலசிக்கலாம். தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா வெந்நீர் வச்சு ஊற வைக்கணும். அது
அது என்ன?
ஒரு ரெண்டு தடவை வந்து அலசிட்டேன். டஸ்ட்டு இருக்கும், நம்ம வெயிலில் காய வச்சு எடுக்கிறதுனால டஸ்ட்டு இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு தடவை ஆற வச்சுட்டு இது தண்ணி நான் தனியாக சுட வைக்கல, உலக்கி போட்டிருந்த அந்த தண்ணியை தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கொதிக்கிற தண்ணின்னு இல்லை, லைட்டாக சூடான தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப சூடான தண்ணின்னு வேணாம், கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது புளியும் வந்து ஊற வச்சுக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேணாம், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போதும், அவ்வளோதான்.
புளிக்கு அம்மா அவ்வளோ பெருக்கணும்.
அதா அந்த கிண்ண இது வர சவுண்டு வர.
பருப்பு வெந்துருச்சு. அதனால் சாப்பாடு தூக்கி இந்த அடுப்பில் வச்சுட்டு, இன்னும் அடுப்பு வந்து சரி பண்ணலைங்க, அந்த அடுப்பு சரியாகவே எரியாது. சாப்பாடு வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா திருப்பி இதில் மாற்றி வச்சுருவேன். அது வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோசுக்கு தான் வந்து தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா தான் முட்டைக்கோசு வந்து போடணும். இன்னும் காப்பி ஆற்றி வச்சதை வந்து இன்னும் குடிக்கல, அப்படியே தான் இருக்குது. ஆல்ரெடி தங்க காஃபி கேட்டுது, அம்மா நீ கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன்னா அதனால் எனக்கு தெரியும்டி, நீ எனக்கு முன்னாடி தான் எழுந்த.
ம், நான் உனக்கு முன்னாடி எழுந்துட்டேன்.
சரி, நீ என்னமோ கேட்டு என்ன கேட்ட?
ஆ, அந்த புள்ளிக்கு ஏன் பெரிய கிண்ணம்?
அதுவா, அந்த கிண்ணத்துல தான் வந்து சாப்பாடும் வடிச்சுக்க போகிறேன்.
ஆ ம்
புளி ஊற வைக்கிறதுக்குன்னு எதுக்கு வேஸ்ட்டு இன்னொரு கிண்ணம்? அப்புறம் அது தானே நான் தானே விளக்கி ஆகணும்.
நான் வளர்க்குவேன்.
அதையும் நீ விளக்குவ, பல்ல விளக்குவ, அப்புறம் அம்மா தானே செய்யணும் அந்த வேலையும்.
ஆ,
அதனால் வந்து ஒரே ஒரே பாத்திரத்துலேயே வேலை முடிச்சிடலாம்.
நான் தான் செய்வேன்.
அது சும்மா அலசிட்டு திருப்பி அதுலேயே வந்து நம்ம சாப்பாடு வடிச்சுக்கலாம்ல.
எது?
அதுதான் இந்த நீ புளி ஊற வச்சிருக்க கிண்ணத்தை கேட்டியே. இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் குடிச்சிட்டே போ, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணிக்கணும். தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ண தேவையில்ல, நாலாக கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டேன். இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணாமல் இதுமாரி கையால் வந்து மசிச்சு விடணும் இந்த குழம்புக்கு. இந்த குழம்புக்கு வந்து மாரி பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி மட்டும் இல்லைங்க, தக்காளி லைட்டாக மசிச்சதுக்கப்புறமா வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். இப்படி பிசைஞ்சாதான் அது வந்து அந்த குழம்புக்கு அது ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து இந்த வாட்டி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஞாபகமே இல்லை நேற்று நான் அதை உரித்து வைக்கிறதுக்கு. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. சரி இருந்தாலும் டக்குன்னு அது பெரிய வெங்காயத்துக்கு தான் கை போகுது. அடிக்கடி சின்ன வெங்காயம் வாங்கினோம்னா எப்போதும் ஞாபகம் இருக்கும், அதை கட் பண்ணி வைக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வாங்குறது. வாங்கிட்டு வந்த ஞாபகமே எனக்கு இல்லை. அதனால் இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு அடி முட்டைக்கோசு பார்த்திங்கன்னா இதேமாரி வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் வெங்காயமும் தக்காளியும்.
ம் ஓப்பன் பண்ணவா?
இதுதாங்க அந்த குழம்புக்கே வந்து டேஸ்ட்டு.
என்னங்க டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கடி.
சாப்பிட்டே
சாப்பாடு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை தூக்கி இந்த அடுப்பில் மாற்றி வச்சிருவேன். இனிமேல் வந்து சாம்பார் பொரியல் பண்ணுறதுக்குள்ளே சாப்பாடு வேகிறதுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ முட்டைக்கோஸ் இந்த இதெல்லாம் மாற்றிட்டு சாப்பாடு இந்த அடுப்பில் மாற்றிட போகிறேன். முட்டைக்கோஸ் வெந்ததுக்கப்புறமா குழம்பு வந்து அடுப்பில் வச்சுட்டு போகிறோம். குக்கரில் தான் வந்து பண்ண போகிறோம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்பு வந்து கூட்டி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லாவே மசிஞ்சிருச்சு, வெந்துருச்சு. லைட்டாக வந்து கடைஞ்சிக்கலாம். அது
புரியல நிறைய இன்னொன்று லெட்டர் சொல்றேன் சொல்லவா?
சொல்லு.
குறில்னா அ இ
ம் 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 சொல்லு.
ஆ இ ஏ ஓ.
ம் ம் ம்
நெடில் ஆ இ உ ஏ ஓ ஔ.
ம் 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 சூப்பர் டி தாங்க. இது வந்து ஏன்னா தயிர் பாட்டி வந்து சில சமயம் எடுத்துகிட்டு வராங்க, இல்லைன்னா எடுத்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் சரி எப்படியா இருந்தாலும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு பருப்பு கொஞ்சம் சேர்த்தே தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். பசங்க பருப்பு சாதம் கூட சாப்பிட்டுட்டு சாம்பார் சாதம் எடுத்துகிட்டு போயிடுங்க. அதாவது இந்த குழம்பு ஊற்றி சாதம் எடுத்துகிட்டு போயிடுங்க.
செம்ம செம்ம.
அதனால தான் பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. அதனால் நான் ரொம்ப மசிக்கலை. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த புளியை கரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம கையால் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம் தக்காளி, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். நல்ல தண்ணி சேர்த்து தான் இது ஊற வச்சுருக்கோங்கிறனால இந்த தண்ணியோடவே வந்து சேர்த்துக்கலாம்.
ஐ
இதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இது நான் எங்கள் ஒரு நாலு பேருக்கு வர மாதிரி தான் நான் வைக்கிறேன். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி. குழம்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போவே தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சவுண்டு தான் வைக்கிறோம், கொதிக்க விட போகிறதில்ல. அதனால் இப்போ நம்ம என்ன அளவில் வைக்கிறோமோ அதே அளவில் தான் அந்த குழம்பு வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க குழம்பு ரெடிங்க. இது ஒரு சவுண்டு வச்சு இறக்கிட்டு நம்ம வடகம் போட்டு தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. வத்தல், அதாவது மாங்காய் வத்தல், கத்திரிக்காய், கொத்தரங்காய் வத்தல் போட்டு பருப்பு குழம்பு இப்படி தாங்க வந்து வைக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு, டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வேப்பம்பூ போட்டு வைப்பாங்க. வேப்பம்பூனா வெறும் வேப்பம்பூ மாங்காய் வத்தை போட்டு வந்து வைப்பாங்க குழம்பு. சேம் இதே மெத்தடு தான். அதை நான் வேப்பம்பூ வந்து எப்போ சேர்க்கணும் எப்படி வைக்கணுங்கிறத நான் இன்னொரு நாள் வந்து நான் செய்யும் போது ஷேர் பண்ணுறேன். இந்த தண்ணி சேர்த்து ஊற்றணும்னு நினச்சேன், மறந்து போச்சு. அதனால சும்மா லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடி ஒரு சவுண்ட் வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா முட்டைக்கோசும் வந்து அதுக்குள்ளே வெந்துருச்சு கரெக்டாக. இப்போ இதை வந்து இறக்கிட்டு நம்ம குழம்பு வச்சுக்க வேண்டியதான். ஹெல்ப் பண்ண சும்மா தானே இருக்க. அம்மா அந்த பாத்திரத்தை எடுத்து வைக்கிறேன், நான் எடுத்து வச்சுறேன் ப்ளீஸ்.
அப்படின்னா அக்கா எனக்கு குணாயை செஞ்சு தர சொல்லியா?
நான் செஞ்சு தர சொல்லுவேன். ஆனால் உனக்கு ஏதாவது ஒரு வேலை விட்டோம்னா நீ இது ஏதாவது ஒன்று வந்து நீ எனக்கு கேட்குற நீனு. சரி நான் செய்ய சொல்கிறேன். பாத்திரம் எடுத்து வச்சிரியா? அழகாக அதை தான் அந்தந்த பிளேஸில் எடுத்து வைக்கணும். இரு நான் தூக்கி வைக்கிறேன். உன்னால் முடியாது, உன்னால் முடியாது.
முடியும். அந்த பக்கம் வேணும்.
எப்போவுமே வந்து கிச்சனில் அடுப்பு வேலை பார்த்துக்கிட்டே வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சிருவேன். இன்றைக்கி என் சின்ன குட்டி சீக்கிரம் முடிச்சுட்டு வந்ததுனால எட்டு குட்டி இந்த வேலையை செய்யுது.
சூப்பர்டி. அதை தான் இந்த பிளேஸில் கரெக்டாக வைடி தாங்க. என்ன சிங்கில் கடகடன்னு பாத்திரம் சேர ஆரம்பிச்சிச்சு. அந்த இந்த ஆரோ வாட்டர் தண்ணி தான் பிடிச்சி வச்சுருப்பேன். இந்த தண்ணியில் கழுவிடுவேன். இப்போ தேங்காய் எடுத்துகிட்டு வந்து கீனி அதை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கணும். அதை நேற்று செய்ய மறந்தாச்சு. அப்போ தம்பி தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு வாடி தாங்க. அதுக்கு தான் போறியடி. நான் எப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சே போயிட்டியடி. நல்ல பிள்ளை. சவுண்டு ஒரு சவுண்டு வந்ததுக்கப்புறமா இறக்கிட்டு முட்டைக்கோஸ் தாளிக்கிறதுக்குள்ளே நான் தேங்காவும் ரெடி பண்ணிவிடுவேன். மணி வந்து பார்த்திங்கன்னா மணி ஆறரை தான் ஆகுது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் கடகடன்னு வேலை முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஆறே முக்காலுக்குள்ளே சமையலை முடிச்சிடுவேன். சமையல் டிஃபன் செய்கிறது கிடையாதுங்க. ரெண்டு வேளையும் சாப்பாடுங்கிறனாலே எனக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். பெரும்பாலும் டிஃபன் செய்ய மாட்டேன், ரொம்ப ரேர் தான். இட்லி மாவு இருக்கிற அன்னைக்கு தான் தோசை எதனாவது ஊற்றி கொடுப்பேன். அதாவது இந்த சாம்பார் வச்சுருந்தானே இந்த சாம்பார் வச்சு வந்து ஊற்றி சாப்பிட்டுக்கோங்க. பொடி இடித்து வச்சுருப்பேன், பொடி வச்சு சாப்பிட்டுப்பாங்க. இன்றைக்கி ரெண்டு வேளையுமே சாப்பாடு தான். அதனால் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சது. Thank you so much. குழம்பும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த குழம்புக்கு வடகம் போட்டு தாளிச்சா தான் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். எங்கள் ஊர் சைடு, அதாவது மெயினாக எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதேமாரி வந்து மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அதிகமாக போட்டு வைக்கிறதுக்கு பேர், அதை பருப்பு போட்டு வைக்கிறதுக்கு பேர் குழம்புன்னு சொல்லுவோம். சாம்பார்னால் பச்சை மிளகா காரம் அதிகமாக போடும் போடுவோம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அதுமாரி தான் வந்து போடுவோம். அதாவது இட்லி சாம்பார்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுதான் வந்து சாம்பார்னு வந்து சொல்லுவோம். அதுவும் பருப்பு போட்டு வைக்கிறது தான். ஆனால் பச்சை மிளகாய் காரம் அதிகமாக இருக்கும். குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்ப்போம், அது சாம்பார். இது பருப்பு சேர்த்து மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்த்து செய்கிறதுக்கு பேர் குழம்புன்னு ஒன்று சொல்லுவோம். குழம்புக்கு மெயினாக நாங்கள் வடகம் போட்டு தாளிப்போம். சாம்பாருக்கு ஜீரகம், கடுகு, சோ இது வெந்தயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிக்கிறது சாம்பார். நாங்கள் இப்படி தான் சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் நான் எப்படி சொல்லுவீங்கிறத சொல்லுங்கள். காரக்குழம்புனா காரக்குழம்பு இல்லை புளிக்குழம்பு அதுமாரி சொல்லுவோம். மாங்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை போட்டு குழம்பு வச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். டக்குன்னு வேலை முடிஞ்சு. நான் வீடியோ எடுத்துகிட்டே செஞ்சதுனால என்னமோ உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாரி தெரியும். டக்குன்னு செய்கிற வேலை தான் அது. பொரியலும் சைட் பை சைடு ரெடி பண்ணியாச்சு. முட்டைக்கோஸ் பொரியல். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் வடித்து விட்டுருக்குறேன், அவ்வளோதான். இதே இப்போ மாவு இருந்ததுன்னா தோசை ஊற்றி கொடுத்துருவேன். இது சாம்பாரே ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. இன்றைக்கி மாவுலாம் எதுவும் கிடையாது. இன்றைக்கி தான் வந்து ஊற வைக்கணும்.
அம்மா, இந்த கஞ்சி தண்ணி.
ஆ வச்சுருக்கேன் அடுப்பில் கஞ்சி தண்ணி, கஞ்சி தண்ணின்னு. இதுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. கீழே பால் வந்துருச்சு, போய் கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு பால் எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு டீ வந்து போட்டதுக்கு அப்புறமா தான் அப்புறம் அதுக்குள்ளே அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் அந்த பாத்திரமும் சேரும், ரெடியாக விளக்கிக்க வேண்டியதான். மணி பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் கரெக்டாக. ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே கடகடன்னு வேலையை முடிச்சாச்சு. சிம்பிளான சமையலுங்கிறனால வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் அதான் பொரியல், அப்புறம் டிஃபன் செய்கிற வேலை இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான்.
இன்றைக்கி கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து திருவாசல் வேலையை வந்து பார்த்தேன். பாப்பா பெருக்கி விட்டுட்டு போயிட்டேன். நான் சமைக்கும் போதே கோலம் போட்டுட்டு வர வேலை தான் போட்டுட்டு பால் எடுத்துகிட்டு வந்து அம்மா அவங்கள டீ போட்டு அவங்கள அனுப்ப வச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்களை வந்து கிளப்பிட்டு நானும் கிளம்பணும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடியெல்லாம் கோலம் போடுறத வந்து போ காமிப்பீங்க, இப்போல்லாம் ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு. அவங்களுக்காக தான் இன்றைக்கி கோலம் போடுறத வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்கிட்டே வந்து கோலம் எடுக்கிறது போடுறத எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஷேக் ஆகிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தெருவில் கொண்டு வந்து ட்ரைபேட் வச்சுட்டு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியே ஷையாக இருக்கும். அது இல்லாமல் சாதனா அப்பாலாம் வந்து கூப்பிட்டாங்கன்னா வீடியோவே எடுக்க மாட்டாங்க. காலை டைமில் பசங்கள்கிட்ட வந்து வீடியோ எடுக்க சொன்னால் ரொம்ப டென்ஷன் ஆகிடுங்க, இறங்கி வராதுங்க. தனியாலாம் நானே தாங்க வீடியோ எடுக்கணும், எல்லாமே வந்து பண்ணணும். ஒத்த கையில் ஃபோன் வச்சுட்டு கோலம் போடுறதும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக நீட்டாக இல்லை, கொஞ்சம் கோணல் மணலமாக தான் இருந்தது. நான் போடுற கோலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் பார்த்து போடுற அந்த ரங்கோலிஸ் தான். சில கோலங்க தான் வந்து ஓனாக வந்து போடுவேன். அதுலேயும் வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் பார்க்குற கூட அப்படியே காப்பி அடித்த மாதிரி வந்து போட மாட்டேங்க. அதில் எக்ஸ்ட்ரா என்னோடய மைண்டுக்கு என்ன தோணுதோ அதையும் வந்து ஆட் பண்ணுவேன். லஞ்செல்லாம் வந்து பேக் பண்ணியாச்சு. மணி ஏழே ஹால். பார்த்திங்கன்னா பாத்திரம் கடகடன்னு சேர ஆரம்பிச்சிச்சு. நம்ம வந்து கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வந்து விளக்கிட்டோம்னா இந்த வேலையை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் ரெடியாக தான் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கிச்சன் வேலையை வந்து முடிச்சாச்சு. சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீந்திருந்ததை வந்து தனியாக பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன்.
அம்மா இது பாருங்க.
இது வந்து மதியத்துக்கு எனக்கு. இருடா தம்பிக்குட்டி சாதம் இருக்குது. இந்த பால் வந்து ஆறிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். தம்பி இது அக்காட்ட கொண்டு போய் கூட அவ்வளோ தோல் உரிக்க சொல்லி நீ நான் அக்கா சாப்பிடு. அக்கா அம்மாவுக்கு உரிச்சு வைக்க சொல்லுவார். கடகடன்னு கிச்சன் வேலை முடிச்சாச்சு.
இது பாருங்க, இது பாருங்க.
வர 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 ம் ஆ சூப்பர்.
பண்ணுங்க
இந்த வேலையை வந்து முடிஞ்சிருச்சு. சாதனா வந்து அவள் குளிச்சிட்டு இருந்ததுனால சரி நம்ம சும்மா தானே இருக்கிறோமேன்ட்டு நான் இன்னைக்கு வந்து இந்த ஷோஃபாலாம் கவர் போட்டாச்சு.
பண்ணுங்கம்மா.
ரூம் எடு அம்மா தம்பி சரி அம்முக்குட்டி தலையை நல்லா சீவி வச்சு காய் வை. அவளும் குளிச்சுட்டு வந்துட்டா. தலை குளிச்சிருக்கிறா. தலை காயணும். இங்கே ஹாலில் இருக்கிற ஃபேனில் வந்து காற்றே வராது. ரூமில் போய் உட்காந்துருக்கா. எல்லாம் கம்ப்ளீட்டாக பெருக்கியும் தள்ளியாச்சு. எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு.
அம்மா இதை எடுப்பேன்.
ஆ எடுத்துக்கோ.
ஆ நீ ஏதோ நோட்டு கேட்டல, அம்மா குளிச்சுட்டு வந்து எடுத்து தரேன், ஞாபகப்படுத்து.
ஓகே.
சரி, ஷூ இப்போ போடக்கூடாது, கிளம்பும் போது வெளியில் போகும்போது போட்டுக்கலாம், உள்ளே எடுத்துகிட்டு வராத. இப்போ தான் எல்லாம் ஃபுல்லாக பெருக்கி தள்ளியிருக்கேன். ஐடியா வச்சுட்டு விளையாடாத, முகத்தில் பட்டுடும்.
ஏன் அவனுக்கு படாது.
மணி பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் தான் ஆகுது. நம்ம குளிச்சுட்டு வந்து நான் ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும். எட்டு மணி, அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கரெக்டாக இருக்கும். எட்டரைக்கு தான் வீட்டிலேருந்து கிளம்புவேன். இன்றைக்கி சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. இந்த மிஷினில் வந்து துணி போடலை, தான் துணி போடணும். துணியை போட்டுட்டு ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மளிகை பொருட்கள் வாங்கி வச்சது அப்படியே தான் மூட்டையோடவே இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்.
ஏய், ஏற்கனவே ஓப்பன் பண்ணாச்சு.
ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இன்னும் எடுத்து வைக்கல அம்மா, எல்லாம் எடுத்து வைக்கணும். ரேஷனில் நேற்று போய் பொருளும் வாங்கிட்டு வந்தாச்சு. மாதம் பிறந்ததுமே இந்த வாட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். அதை அப்படியே கவுண்டர் டாப்லேயே எடுத்து வச்சுட்டேன். அதெல்லாம் எடுத்து வைக்கணும். மணி எட்டே ஹால் கரெக்டாக இருக்குமாங்க. கிளம்பிட்டு பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாக் வந்து பார்க்கலாம். இது இதுக்கப்புறம் தொடர்ந்து நான் வீடியோஸ் எடுக்க தான் போகிறேன். ஏன்னா விலாக் ரொம்ப இல்லை, அது அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.